இந்திய வர்த்தக ச சங்கத்தின் சார்பில் நான் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய வர்த்தக சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. தேசிய வர்த்தக சங்கம் என்று அந்நிய முதலீடுகளும் மற்றும் மன நம்ம நாட்டு முதலீடுகளையே எப்படி சிறப்பாக வழி நடத்த வேண்டும் என்று அவர்களும் நாட்டிலிருந்து அந்நிய தொழிலாளர்கள் நிச்சயம் குறைக்கப்படும். அரசாங்கத்தின் அப்பப்போ நாங்கள் பேசிக்கொண்டு தான் இருப்போம். தேசிய வர்த்தக தொழில் சங்கத்தின் ஏஜிஎம் என்று காலையில் கா ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து ஒன் வேர்ல்ட் ஹோட்டலில் கோலாலம்பூரில் நடந்து சிறப்பாக நடந்தது. இந்த ஏஜிஎம் முடித்தோன்னோ அடுத்த தருணத்தில் அடுத்த கட்டத்துக்கு கட்டத்தில் இரண்டு வருஷத்துக்கு தலைமைத்துவ மாற்றம் உரு உருவாக்கப்படு படுகிறது. அதிலிருந்து மலேசிய இந்திய வர்த்தக ச சங்கத்தின் சார்பில் நான் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த மலேசிய தேசிய வர்த்தக சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இந்த ரெண்டு வருஷ காலகட்டத்தில் ஐந்து வர்த்தக தொழிலியல் சங்கத்திற்கு தலைமை தாங்கி நாய்க்கார வம்சாவளி சேம்பர் மற்றும் சீனர் வம்சாவளி chamber, international chamber, F M M federation of manufacturer chamber மற்றும் இந்திய வர்த்தக சங்கத்தின் சேம்பர் தொழில் சங்கத்தின் சார்பில் ஐந்து சங்கத்தின் சார்பில் ஒரு இரண்டு வருஷ காலகட்டத்துக்கு என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டது. ரெண்டு வருஷ காலகட்டத்தில் நேற்று இரவு என்று நம்ம மாண்புமிகு பிரதமர் என்று ஒரு டின்னருக்கு வந்து திறந்து வைத்து மிட்டி மினிஸ்டர் யங் பர்ஹோர்மாட் துங்கு ஜஃப்ரோல வந்திருந்தாங்க. இந்த நேற்று இரவு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சு ஏ ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் தொழில் தொழிலதிபர்களும் மற்ற சங்கத்தின் சேர்ந்த அன்பர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக முடிந்து அதை ஒட்டி இன்று காலை ஏஜிஎம் ஆண்டு கூட்டத்தை சிறப்பாக முடித்து இன்னும் வருங்காலங்கள் இரண்டு வருஷத்துக்கு ஆயிரத்த ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் மைக்கி இந்த தலைமைத்துவத்தில் சிறப்பாக நடத்துறதுக்கு என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய கருத்து என்னவென்றால், இந்த தேசிய வர்த்தக சங்கம் என்று அந்நிய முதலீடுகளும் மற்றும் மன நம்ம நாட்டு முதலீடுகளையே எப்படி சிறப்பாக வழி நடத்த வேண்டும் என்று பல கருத்துக்களையும் இந்த ஐந்து சேம்பர்களுக்கு தான் எங்கள் க அரசாங்கம் எப்போதும் கலந்து யோசித்து அவங்க கூட பேசி நிர்ணயிக்கப்படுகிறது. இதில் இந்த இந்த தருணத்தில் நாங்கள் வந்து இந்த ரெண்டு வருஷ காலகட்டத்தில் இந்த எங்களுடைய செக்ரட்டரியேட் என்று அரசாங்கத்துக்கு பல பேப்பர்ஸ் மெமரண்டம்லாம் கொடுத்து எது தேவைப்படுகிறதோ அந்த பட்ஜெட் நேரத்தில், பெரும்பாலும் இந்த பட்ஜெட் நேரத்தில் நம்ம வேண்டியது நம்ம பொருளாதாரத்துக்கு என்ன தேவைப்படுகிறதோ இதெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்றதுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. அந்நிய தொழிலாளர் பிரச்சனைகள் இந்த நேஷனல் சேம்பர் சார்பில்னு சொல்ல போகிறோம். பெரும்பாலும் இங்கிருந்து தொழிலாளர்கள் அந்நிய தொழிலாளர்கள் தேவை என்ற ஒரு அடிப்படையில் இருந்தாலும் இங்கிருந்து பெரும்பாலும் ஆட்டோமேஷன்ஸ் மிஷினில் பாவிச்சு இப்படி ம அந்நிய தொழிலாளர்கள் குறைக்கிறது, இதில் தான் இங்கேருந்து ஆயத்தம் ரொம்ப காட்டுவாங்க. ஏன்னா வருங்காலங்களில் அந்நிய தொழிலாளர்களை ரொம்ப நம்ம தேவைப்படுகிறேன்னு சொல்கிறோம், அவங்கக்கிட்ட நம்ம வந்து அணுகுமுறைகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா வருங்காலம் நாட்டிலிருந்து அந்நிய தொழிலாளர்கள் நிச்சயம் குறைக்கப்படும். இதை ஒட்டி ஆனால் அரசாங்கத்தின் அப்பப்போ நாங்கள் பேசிக்கொண்டு தான் இருப்போம். தேவைப்படுற ஒரு எந்த துறையில் தேவைப்படுகிறதோ நிச்சயமாக நாங்கள் வந்து கலந்து யோசித்து அது அரசாங்கத்துக்கு பரிந்துரைப்போம். இந்த தேசிய வ வர்த்தக சங்கத்தின் புதிய நிர்வாகம் வந்து ஏறக்குறைய இங்கே மைக்கி சார்பில் இரண்டு பேர் மூணு பேர் வந்திருக்கோம். இதில் நான் நின்று தலைமைத்துவத்தில் இருக்கேன் மற்றும் செக்ரட்டரி ஜெனரல் மிஸ்டர் ஞான சம்பந்தன், அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் மிஸ்டர் ஷாம் சுந்தர், மூணு பேர் இருக்கோம்.